Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளரும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 850. தலைப்பு பூமி பந்து தொடர் 27. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு ஜலப்பிரளயத்தால் அழிக்கப்பட்ட மக்களுக்கு மத்தியிலே கப்பலில் ஏற்றி காப்பாற்றப்பட்டவர்களின் மூலம்தான் மனித சஞ்சாரம், மனித உற்பத்தி அந்த கப்பலில் இருந்தவர்கள் மூலம்தான் பெண் தோன்றல்களாக அல்லாஹ் ஆக்கினான். இன்று பூமி பந்து முழுவதும் நாம் பல்கி பெருகியிருக்கின்றோம். அது பெண் தோன்றல்களாக வல்ல அல்லாஹ் கப்பலிலே ஏற்றி காப்பாற்றப்பட்டவர்கள் மூலமாக வந்த சந்ததிகள். அவ அஜிப்தும் அன் ஜாஅக்கும் திக்ரும் மின் ரப்பிக்கும் அலா ரஜுலின் மின்கும் லியுன்திரக்கும் வத்குரு இது ஜஅலக்கும் குலஃபாஅ மின் பஅதி கௌமி நூஹின் வஸாதக்கும் ஃபில் ஹல்கி பஸ்தத்தன் ஃபத்குரு ஆலா அல்லாஹி லஅல்லக்கும் துஃப்லிஹூன். உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக உங்களில் உள்ள ஒரு மனிதருக்கு உங்கள் இறைவனிடமிருந்து நற்போதனை வந்துள்ளது பற்றி நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா? நூஹுடைய சமூகத்தாருக்கு பின்னர் அவன் உங்களை பூமியில் பின்தோன்றல்களாக்கி வைத்து உங்கள் உடலில் பலத்தையும் அதிகமாக்கியதை நினைவு கூறுங்கள். எனவே அல்லாஹுவின் அருட்கொடைகளை எல்லாம் நினைத்து பாருங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று ஹூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆது சமூகத்தாரை பார்த்து கூறியதை அல்லாஹ் கூறுகின்றேன். இச்செய்தி 7வது அத்தியாயம் 69வது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் இதே 7வது அத்தியாயம் 100வது வசனத்திலே இவ்வாறு கூறுகின்றார். அதுவும் இந்த பின்தோன்றல்கள் சம்பந்தமாக உள்ளது. பூமியிலே அவர்கள் பின்தோன்றர்களாக ஆக்கப்பட்டார்கள் என்பது சம்பந்தமாக உள்ளது. அவலம் யஹ்தி லில்லதீன யரிசூனல் அர்த மின் பஅதி அஹ்லிஹா அல்லவ் நஷாஉ அஸப்னாஹும் பிதுனூபிஹிம் வநத்பஉ அலா குலூபிஹிம் ஃபஹும் லா யஸ்மஊன். பூமியில் வாழ்ந்து போனவர்களுக்கு பின்னால் அதனை வாரிசாக பெற்ற இவர்களையும் நாம் நாடினால் இவர்களுடைய பாவங்களின் காரணத்தால் அவ்வாறே தண்டிப்போம் என்பது இவர்களுக்கு தெளிவாகவில்லையா? நாம் இவர்களுடைய இதயங்கள் மீது முத்திரையிட்டு விட்டோம். எனவே இவர்கள் நற்போதனைகளுக்கு செவி சாய்க்க மாட்டார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவனுடைய போதனைகளை செவியேற்று அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கியுள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் கவனித்தவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். ஆகவே அவனுக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்றென்றும் நம்மை நேரான வழியிலே செலுத்த வேண்டும். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா புறநகரில் மேட்டுப்பகுதியான ஆலியாவிலிருந்து வந்து பனு முஆவியா பள்ளிவாசலை கடந்து சென்றார்கள். அப்போது பள்ளிவாசலுக்குள் நுழைந்து 2 ரக்காத்துகள் தொழுதார்கள். அவர்களுடன் நாங்களும் தொழுதோம். பிறகு நீண்ட நேரம் தம் இறைவனிடம் பிரார்த்தித்தார்கள். பிறகு எங்களை நோக்கி திரும்பி வந்து, நான் என் இறைவனிடம் 3 கோரிக்கைகளை முன்வைத்து பிரார்த்தித்தேன். அவற்றில் 2 எனக்கு தந்தான், ஒன்றை தர மறுத்துவிட்டான். நான் என் இறைவனிடம் என் சமுதாயத்தாரை, என்னுடைய உம்மத்துகளை ஒட்டுமொத்தமாக பஞ்சத்தால் அழித்து விடாதே என்று பிரார்த்தித்தேன். அதை எனக்கு அவன் வழங்கினான். அவனிடம் நான் என் சமூகத்தாரை வெள்ள நீரில் ஒட்டுமொத்தமாக மூழ்கடித்து விடாதே என்று பிரார்த்தித்தேன். அதையும் அவன் எனக்கு வழங்கினான். அவனிடம் நான் என் சமூகத்தார் தமக்கிடையே மோதிக்கொள்ளக்கூடாது என்று பிரார்த்தித்தேன். ஆனால் அந்த பிரார்த்தனையை ஏற்க அல்லாஹ் மறுத்துவிட்டான் என்று சொன்னார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே 5539வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்மிடையே உள்ள பிரிவுகள், பிளவுகள், மாச்சரியங்கள் இவைகள் அனைத்திற்கும் காரணம் அல்லாஹ் இதிலே இப்படித்தான் இவர்கள் இருப்பார்கள் என்பது போன்று 2 துவாக்களை ஏற்றுக்கொண்ட ரப்புல் ஆலமீன் ஒரு பிரார்த்தனையை மட்டும் ஏற்க மறுத்துவிட்டான். நாம் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருந்து இந்த பூமியிலே வாழ்ந்து செல்ல வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.